Time start now. தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை சிலையனேரி மாவடி கருப்பசாமி துணையோடு மந்த மந்தையம்மன் கோவில் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயானை குழு மதுரை மாநகரத்திற்கு பெத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ண பிரதர்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரத்தை பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளை வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகர்களா, ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளங்காலைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இவ்வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுகளும் ஆணையர் இந்திரா நகர் ராமன் நினைவாக அண்டா வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஆணையர் காக்காடு தினேஷ் மட்டப்பிரதேச சார்பாக வேஷ்டி துண்டு அன்பளிப்பு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் கோவை முட்டைக்கடை ஆறுமுகம் அவர்களின் சார்பாகவும் மருங்கிப்பட்டி கொம்பன் தோலை சரவணன் சார்பாகவும் சிங்கமநாடு டெய்லர் சார்பாகவும் கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கலந்து கொள்ளும் அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி காசு வழங்குபவர் நாடக பப்பனான் காமிக் சைக்கிள் ஜாக்சன் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு ஆ மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பரமநாடு நிறுவன தலைவர் மருங்கிப்பட்டி மாணிக்கம் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, சிலையநேரி முத்தரவேர் இளைஞரணி மாட்டிற்கு வெற்றி பரிசாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் தீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்த எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி மருதன் வீர தமிழச்சி அவர்களுடைய ராஜாக்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட அழகர் கோவில் ஆஞ்சநேய பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு பெருமலைப்பட்டி கந்தம்பட்டி சந்தோஷ் ராஜன் அவர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடக்குவதற்கு பாசிங்கபுரம் மாவீரன் கபடி கதாநாயகர் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ஆட்டக்காரர்கள் பிரச்சனை கவன சீட்டியை கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா. எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. சீட்டி இண்டிவிஜுவலா உட்கார்ந்து சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கம் அருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உட்காரக்கூடாது.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியை கைதட்டுங்க. மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க. கவனம். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரியாச்சி அம்மன் மதயானை குழு மதுரை மாநகர் தெற்கு கொத்தாம்பட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணா ஆர் கே ஹரிகிருஷ்ணன்.